அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். இது Gnana Beedam யூடியூப் சேனல். ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வைகாசி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை குபேர தீபம் ஏற்றுவதற்குண்டான நேரம் மற்றும் மந்திரத்தை இந்த ஆடியோவில் பதிவிடுகின்றேன். ஒரு அன்பு அறிவிப்பு. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் குடும்பத்தில் பணம் அதிகமாக தங்க, குபேர வசியம் ஏற்பட, கடன் தொல்லை அத்துணையும் நீங்கி பண ஈர்ப்பு உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வைகாசி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை இன்று மாலை ஆறு பதினைந்துக்கு மேல் எட்டு பதினைந்துக்குள் ஏதாவது ஒரு மணி நேரம், மீண்டும் சொல்லுகின்றேன், மாலை ஆறு பதினைந்துக்கு மேல் எட்டு பதினைந்துக்குள் ஏதாவது ஒரு மணி நேரம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி ஒரு விளக்கு, அது குபேர விளக்காக இருக்கலாம் அல்லது வேறு எந்த விளக்காக வேணா இருக்கலாம், அந்த விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அல்லது நமது ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். வடக்கு திசை நோக்கி தீபமேற்றி ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து அந்த தீபத்தின் சுடரொளியில் குபேர பகவானை தரிசனம் செய்து ஓம் அழகாபுரி அரசே போற்றிவோம், ஓம் அழகாபுரி அரசே போற்றிவோம், ஓம் அழகாபுரி அரசே போற்றிவோம்னு நூற்றி எட்டு முறை சொல்லி குபேர வழிபாடு இன்று வியாழக்கிழமை செய்தீர்கள் என்று சொன்னால் குபேர வசியம் ஏற்படும். ஒரு மணி நேரம் கழித்து தீபத்தை குளிர வைத்து விடலாம். நீங்க மந்திரம் சொல்லி முடிச்சுன்னா தூபதீபம் காட்டுங்க, வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. இந்த ஆடியோவை அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்துல குழந்தை பாக்கியம் இல்லாம யாராச்சும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா? திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கா? விரும்பிய மனவாழ்வு அமையாம இருக்கா? கணவன் மனைவிக்குள்ள சதா பிரச்சனையா இருக்கா? நமது ஞானபீடத்துல இந்த மாதம் ஸ்ரீ மன்மத மகா யாகம் நடைபெறுகின்றது. அதர்வண வேத முறைப்படி இந்த யாக பிரசாதமாக பெண்களுக்கு சேலையும் ஆண்களுக்கு வேஷ்டியும் தரப்போறோம். இதை நாங்கள் சொல்லும் முறைப்படி தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த நிச்சயம் உங்கள் பிரச்சனைகள் தீரும். விவரம் அறிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.